எடுக்கக்கூடிய அந்த அறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது பேருந்துகள் வந்து செல்லும் வகையில் சுமார் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் என்பது நிறுத்தி செல்லக்கூடிய அளவில் பெரிய அளவிலான அந்த பேருந்து முனையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அம்பத்தூர் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரையிலும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய இந்த பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அடுத்து இந்த பேருந்து நிலையம் என்பது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெறும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்னை மாநகராட்சியும் அதே போல வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழாக பேருந்து முனையங்கள் அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்த அடிப்படையில் தற்பொழுது இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினோரு புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, விவரம்.
சென்னை பெருநகர மாநகராட்சி வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழாக பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை தற்பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். குறிப்பாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகாக மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படி ஏற்கனவே கிளாம்பாக்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பேருந்து நிலையங்கள் என்பது அமைக்கப்படுவதற்குரிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை நகரத்தில் மட்டும் பதினோரு பேருந்து நிலையங்கள் சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படியாக சென்னை அம்பத்தூர் பகுதியில் இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. பயணிகளின் வசதிகளுக்காக இந்த பேருந்து நிலையத்தில் குறிப்பாக பதினோரு பேருந்து பேருந்து நிறுத்தங்கள் நிறுத்தக்கூடிய இடங்களுக்கான இந்த கடைகள், தாய்மார்கள் பாலூட்டும் அறைகள், அதே போல கழிப்பறை வசதிகள் என்பது அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆண் அதே போல பெண் உள்ளிட்ட மூ மூன்று தரப்பினர்களுக்கும் தனித்தனியாக கழிப்பறை வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. உணவுக்கூடம், பேருந்து தொழிலா போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வெடுக்கக்கூடிய அவர்களுக்கான ஓய்வெடுக்கக்கூடிய அந்த அறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது பேருந்துகள் வந்து செல்லும் வகையில் சுமார் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் என்பது நிறுத்தி செல்லக்கூடிய அளவில் பெரிய அளவிலான அந்த பேருந்து முனையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அம்பத்தூர் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரையிலும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய இந்த பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அடுத்து இந்த பேருந்து நிலையம் என்பது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெறும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்னை மாநகராட்சியும் அதே போல வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழாக பேருந்து முனையங்கள் அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்த அடிப்படையில் தற்பொழுது இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினோரு புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, விவரம்.
சென்னை பெருநகர மாநகராட்சி வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழாக பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை தற்பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். குறிப்பாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகாக மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படி ஏற்கனவே கிளாம்பாக்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பேருந்து நிலையங்கள் என்பது அமைக்கப்படுவதற்குரிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை நகரத்தில் மட்டும் பதினோரு பேருந்து நிலையங்கள் சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படியாக சென்னை அம்பத்தூர் பகுதியில் இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. பயணிகளின் வசதிகளுக்காக இந்த பேருந்து நிலையத்தில் குறிப்பாக பதினோரு பேருந்து பேருந்து நிறுத்தங்கள் நிறுத்தக்கூடிய இடங்களுக்கான இந்த கடைகள், தாய்மார்கள் பாலூட்டும் அறைகள், அதே போல கழிப்பறை வசதிகள் என்பது அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆண் அதே போல பெண் உள்ளிட்ட மூ மூன்று தரப்பினர்களுக்கும் தனித்தனியாக கழிப்பறை வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. உணவுக்கூடம், பேருந்து தொழிலா போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வெடுக்கக்கூடிய அவர்களுக்கான ஓய்வெடுக்கக்கூடிய அந்த அறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது பேருந்துகள் வந்து செல்லும் வகையில் சுமார் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் என்பது நிறுத்தி செல்லக்கூடிய அளவில் பெரிய அளவிலான அந்த பேருந்து முனையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அம்பத்தூர் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரையிலும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய இந்த பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அடுத்து இந்த பேருந்து நிலையம் என்பது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெறும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்னை மாநகராட்சியும் அதே போல வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழாக பேருந்து முனையங்கள் அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்த அடிப்படையில் தற்பொழுது இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினோரு புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, விவரம்.
சென்னை பெருநகர மாநகராட்சி வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழாக பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை தற்பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். குறிப்பாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகாக மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படி ஏற்கனவே கிளாம்பாக்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பேருந்து நிலையங்கள் என்பது அமைக்கப்படுவதற்குரிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை நகரத்தில் மட்டும் பதினோரு பேருந்து நிலையங்கள் சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படியாக சென்னை அம்பத்தூர் பகுதியில் இந்த பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. பயணிகளின் வசதிகளுக்காக இந்த பேருந்து நிலையத்தில் குறிப்பாக பதினோரு பேருந்து பேருந்து நிறுத்தங்கள் நிறுத்தக்கூடிய இடங்களுக்கான இந்த கடைகள், தாய்மார்கள் பாலூட்டும் அறைகள், அதே போல கழிப்பறை வசதிகள் என்பது அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆண் அதே போல பெண் உள்ளிட்ட மூ மூன்று தரப்பினர்களுக்கு.